ஸோ உலகளவு பார்த்தீங்கன்னா அதிக சம்பளத்தை கொடுத்து வேலைக்கு வர சொல்லி சம்பளத்தை கொடுத்தாலும் அந்த வேலையை செய்யறதுக்கு மக்கள் தயாராக இல்லை. ஸோ எந்த வேலைக்கெல்லாம் மக்கள் வந்து வரமாட்டாங்க அப்படின்ற விஷயத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் தான் பார்க்கணும், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நேராக வாங்க. எந்த வேலைலாம் நம்ம ஆளுங்க செய்ய மாட்டாங்கன்னு நம்ம போய் பார்த்துருவோம். முதலாவது வேலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுகாதார பணியாளர். ஸோ இந்த வேலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உலக அளவில் நிறைய டிமாண்ட் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த வேலைக்காக பார்த்தீங்கன்னா அமெரிக்க டாலர் மதிப்பில் கிட்டத்தட்ட வருடத்திற்கு 50,000 அமெரிக்க டாலர் வந்து வந்து அவங்களுக்கு ஊதியமாக கொடுக்குறாங்க. அது நம்ம இந்திய ரூபாய் மதிப்பில் பார்த்தீங்கன்னா 40 லட்ச ரூபாங்க. வருஷத்துக்கு 40 லட்ச ரூபாய் வந்து இன்கம் வரும். ஸோ ஆனால் 40 லட்ச ரூபாய் இன்கம் கொடுக்கக்கூடிய அந்த வேலையாக இருந்தாலும் இந்த வேலைக்கு பார்த்தீங்கன்னா அதிக அளவில் பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து விரும்பத்தகாத வேலையாக இருக்குது. ஏன்னா வந்து அங்கே இருக்கக்கூடிய அந்த உணவு இந்த விஷயம் அது மாதிரி விஷயத்தான் பார்த்து அவங்க வந்து அவங்களுக்கு வந்து செய்ய வந்து மனசு ஒத்துக்கலை அப்படின்ற மாதிரி விஷயமா தான் இருக்குது. ஸோ இதனால பார்த்தீங்கன்னா அந்த சுகாதார பணியாளர்கள் இந்த வேலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உலக அளவுல ரொம்ப டிமாண்டு. இவ்வளோ சம்பளம் அதிகமாக கொடுக்கக்கூடிய நாடுகள் இருந்தாலும் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா வேலை செய்ய ஆட்கள் வரமாட்டாங்க. அதுதான் பிரச்சனையா இருக்கு. இரண்டாவது வேலை என்ன வேலைன்னு பார்த்தீங்கன்னா இறைச்சி கூட பணியாளர். அதாவது இறைச்சி கூடம் இருக்கு இல்லைங்களா? ஸோ அதிக அளவில் பார்த்தீங்கன்னா இறைச்சி வந்து அங்கே வெட்டுவாங்க. டோட்டலாக எல்லாமே மிஷின் கட்டிங்காக இருக்கும். ஸோ நீங்கள் பார்க்கவே பயங்கர பிரம்மாண்டமாகவும் கண் தெரிகிற இடம்லாம் பார்த்தீங்கன்னா நான் அதை வந்து டிஸ்கவரி சேனலில் பார்த்துருக்கேன் அது மாதிரி விஷயத்த. ஸோ அந்த ஃபேக்ட்ரியை காட்டுவாங்க நம்மளுக்கு. ஸோ அது மாதிரி ஃபேக்ட்ரியில் வந்து பார்த்தீங்கன்னா கட்டிங் பிளேடு, கட்டிங் மிஷின் நிறைய சிக்கனாக இருக்கட்டும், அது மட்டனாக இருக்கட்டும், எந்த விஷயமா எந்த அனிமலாக இருந்தாலும் சரிங்க, இறைச்சிக்கு பயன்படுத்தக்கூடிய அனிமல்ஸை கட்டிங் பண்ணக்கூடிய அந்த ஃபேக்ட்ரிலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்படியே பிரம்மாண்டமும் பிரமிப்பும் ஆகிடும். ஸோ அங்கே வேலை செய்யக்கூட ஆட்களுக்கு எவ்வளவு ஊதியம், எவ்வளவு டாலர் வந்து கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1 ஹவருக்கு $15 வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து அவங்களுக்கு ஊதியமாக வழங்கப்படுது. அது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நம்ம இந்திய ரூபாய் மதிப்பில் 1200 ரூபாய் 1 ஹவருங்க. 1 ஹவர் அது உள்ள நம்ம இருப்போம்னா 1200 ரூபாய். ஸோ ஒரு ஷிஃப்ட் 8 ஹவர்ஸ்னா நீங்களே கணக்கு போட்டு பார்த்துக்கோங்க எவ்வளோ சம்பளம்னு. ஆனால் அந்த பணிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மக்களிடையே வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இல்லை, ஆர்வம் இல்லை. நம்ம முதல்ல பார்த்தோம்னா அதே மாதிரி தான் இந்த வேலைக்கும் வந்து மக்கள் தயக்கத்தோடு தான் வந்து போகிறாங்க. ரொம்ப குறைஞ்ச அளவு தான் இருக்காங்க அப்படின்றதான் பார்த்தீங்கன்னா இந்த அறிக்கையில வெளியிட்டிருக்காங்க. இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா முக்கியமான வேலை கண்டிப்பாக எல்லா நாட்டிலையும் எல்லா வீட்லையும் செய்யக்கூடிய வேலை தான். ஸோ கழிவறை சுத்தம் செய்யக்கூடிய ஊழியர்கள். ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டில் வந்து எப்படியோ நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனால் வெளிநாடுகள்லாம் உங்க எல்லாருக்குமே தெரியும், பக்கா நீட்டாக இருக்கும், பக்கா எக்யூப்மெண்ட்ஸு, பக்கா சேஃப்டி. அதுதான் ஃபர்ஸ்ட் விஷயம். அவங்க முதலாவது பார்க்கப்படுது சேஃப்டி. அந்த கழிவறை சுத்தம் செய்யக்கூடிய அந்த ஊழியர்கள் வந்து பக்கா சேஃப்டியாக இருப்பாங்க. அவங்களோட பிபிசி எல்லாமே போட்டிருப்பாங்க. அதை கண்காணிக்கக்கூடிய விதத்தில் அங்கே எல்லா விஷயமும் வந்து சேஃப்டியும் 100% ஓகேங்களா, சூப்பராக இருக்கும் அங்கே. ஆனால் இங்கே எப்படி இருக்கும் நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருந்தும் அங்கே வந்து இந்த விஷயத்துக்காக வந்து மக்கள் பார்த்தீங்கன்னா அதிக அளவில் வந்து வேலைக்கு வர்றதில்லை, அதை விரும்புறதில்லை அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேலைக்கும் கழிவறை சுத்தம் செய்யக்கூட அந்த வேலைக்கும் 1 ஹவருக்கு $15, கிட்டத்தட்ட இந்திய மதிப்புல 1200 ரூபாய் கிட்ட பார்த்தீங்கன்னா அங்கே ஊதியமாக கொடுக்கப்படுது. ஆனால் இதுக்கு மக்களுடைய வரத்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கு. ஏன்னு கேட்டால் மக்கள் வந்து விரும்பக்கூடாத வேலைகள்ல இதுவும் ஒரு வேலையா இருக்கு. இதுக்கு அடுத்தபடியா நாலாவது இடத்துல முக்கியமான விஷயமான இந்த வேலை பார்த்தீங்கன்னா சுரங்க பணியாளர் ஜாப். ஸோ இந்த சுரங்க பணி அப்படின்னு கேட்டாலே உங்க எல்லாருக்குமே தெரியும், ரொம்ப ஆபத்தானது. காலநிலை மாற்றத்துக்கு ஏற்றா போல என்ன வேணாலும் எந்த நொடி வேணாலும் எப்போ வேணாலும் நடக்கலாம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா 100% சேஃப்டியோடு அவங்க வேலை செஞ்சாலும் அவங்களுக்கு என்ன வேணால் நடக்கலாம். ஒரு நிலையான உத்தரவாதம் கொடுக்க முடியாது. அப்படி செய்யக்கூடியதுதான் இந்த சுரங்க வேலை. ஏன்னா எத்தனையோ கிலோமீட்டர் ஆழத்துக்கு பூமிக்குள்ளவும் போவாங்க, எத்தனையோ கிலோமீட்டர் ஆழத்துக்கு மலைக்குள்ளாக போவாங்க, எங்கே வேணாலும் போவாங்க. இந்த சுரங்க தொழில் எல்லா விதத்துக்கும் சுரங்க தொழில் பணியாளர்கள் முக்கியமாக பார்க்கப்படுது. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இதுக்கு 1,54,000 அமெரிக்க டாலர் வந்து பார்த்தீங்கன்னா ஊதியமாக கொடுக்குறாங்க வருஷத்துக்கு. கிட்டத்தட்ட இந்திய ரூபாய் மதிப்புன்னு பார்த்தீங்கன்னா 94 லட்சம் ரூபாய், கிட்டத்தட்ட 1 கோடிங்க. 1 கோடி சம்பளம் வந்து நம்ம இந்திய ரூபாய் மதிப்புல வாங்கலாம்னு பார்த்தீங்கன்னா இது வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய சுரங்க தொழிலாளர்களோட ஊதியம். ஸோ வருடத்துக்கு 1 கோடி சம்பளம் வரக்கூடிய ஒரு வேலைன்னு பார்த்தீங்கன்னா அது சுரங்க தொழில் தான். இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப ஆபத்தான ஒரு நிலையில்லாத வாழ்க்கை அப்படின்னு சொல்லலாம். நல்லாவும் இருக்கலாம், நம்ம எல்லாமே அப்படி ஃபெயிலியர் சொல்ல முடியாது. ரொம்ப ரேர்ஸ் ஃபெயிலியர் இன் ஃபாரின். ஆனால் நம்ம நாட்டில் வேணால் அடிக்கடி நடக்க வாய்ப்பு இருக்குது, மற்ற நாட்டிலாம் அந்த அளவுக்கு பக்காவாக பண்ணி கொடுப்பாங்க. ஸோ ஓகே தான். ஆனால் இந்த வேலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிகப்படியாக வந்து வர்றதில்ல, விரும்புறதில்ல, மக்கள் விரும்புறதில்ல, அதுதான் முக்கியமான விஷயம். ஸோ இதில் வந்து சுரங்க தொழில் தான் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஆபத்தான தொழிலாகவும் இருக்குது. மக்கள் விரும்பாத இடத்துலையும் சுரங்க தொழில் தான் இருக்குது. இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா கழிவு நீரோடை ஆய்வாளர். ஸோ உங்க எல்லாருக்குமே தெரியும், WTP சொல்லுவாங்க. ஸோ வாட்டர் ட்ரீட்மெண்ட் பிளான்ட் இந்த இடத்துல இருக்கக்கூடியவங்க தான் பார்த்தீங்கன்னா இந்த கழிவு நீர் அந்த ஆய்வை வந்து மேற்கொண்டுட்டே இருப்பாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்க வந்து சிட்டியில் இருக்கக்கூடிய மக்களுடைய அந்த கழிவு நீர் வந்து பார்த்தீங்கன்னா வெளியேறிக்கிட்டே இருக்கும். ஸோ இதை அப்பப்போ செக் பண்ணிகிட்டே இருக்கணும். செக் பண்ணி அதில் என்ன விஷயம் இருக்குது, அது நல்ல தண்ணியாக அதை வந்து அதை கன்வெர்ட் பண்ணுவாங்க. ஸோ இந்த பிளான்ட்ல தான் அவங்க இருப்பாங்க. அடிக்கடி போயிட்டு அந்த தண்ணியை எடுத்து அந்த தண்ணியை தான் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஆய்வு கூட இருக்கும் இல்லைங்களா? ஸோ எல்லாரும் ரிசர்ச் பண்ணுவாங்கல்ல, அது மாதிரி அந்த தண்ணியை எடுத்துட்டு வந்து அதில் இருக்கக்கூடிய எவ்வளோ பாக்டீரியா இருக்குது, நல்ல பாக்டீரியா எவ்வளோ இருக்குது, கெட்ட பாக்டீரியா எவ்வளோ இருக்குது, நிறைய விஷயம் இருக்குங்க. ஸோ அதை ஸ்மெல் பண்ணி பார்க்கறது, அதை வந்து பார்த்தீங்கன்னா ஆய்வு நடத்துறது, இது மாதிரி ரொம்ப அந்த வேலை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு கில்ட்டியான வேலை. ஸோ இந்த வேலை செய்யறதுக்கும் பார்த்தீங்கன்னா மக்கள் மத்தியில் வந்து அதிக இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அமெரிக்க டாலர் மதிப்பில் $66,000 வந்து பார்த்தீங்கன்னா அது ஆண்டு வருமானமாக கொடுக்குறாங்க. கிட்டத்தட்ட நம்ம இந்திய ரூபா மதிப்புன்னு பார்த்தீங்கன்னா 54 லட்ச ரூபாய் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு ஒரு வருஷத்துக்கு வருமானமாக இருக்கு. இப்படி இருந்தாலும் 54 லட்ச ரூபாய் 1 இயருக்கு தராங்க. நமக்கெல்லாம் கொடுத்தா அசால்ட்டாக அங்கேயே படுத்துங்க எடுப்போம். ஆனால் முடியாது, தரமாட்டாங்க. நம்மக்கிட்ட அந்த விஷயமும் கிடையாது.
ஸோ கிட்டத்தட்ட இவ்வளோ சம்பளங்கள் கொடுக்கக்கூடிய வேலைகளாக இருந்தாலும் இதுக்கு மக்கள் மத்தியில ஆர்வம் இல்லை அப்படின்றத இந்த ஆய்வறிக்கையில தெளிவுபடுத்தியிருக்காங்க. இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா எம்பால்மர் அப்படின்னு ஒரு ஜாப் இருக்கு. ஸோ இதை படிக்கும் போது எனக்கும் ஒன்றும் புரியல, என்ன எம்பால்மர் என்ன ஜாபா இருக்கும் அப்படின்னு அந்த ஆய்வறிக்கை படிக்கும் போது பார்த்தீங்கன்னா எம்பால்மர் அப்படின்ற ஜாப் வந்து பார்த்தீங்கன்னா மனித உடல்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒப்படைச்சிருவாங்க இல்லைங்களா? ஸோ அதை வந்து கெட்டு போகாமல் இருக்கணும், அதை பதப்படுத்தி பாதுகாத்து ரொம்ப நாளைக்கு வைக்கணும்னா ஸோ இறந்த மனித உடம்புகளில் இருக்கக்கூடிய நரம்புகளில் இருக்கக்கூடிய பிளட்டை வந்து சுத்தமாக எடுத்துடணும். எடுத்துட்டு ஒரு குறிப்பிட்ட ரசாயனத்தை வந்து அந்த நரம்புல நாம வந்து அவங்க வந்து செலுத்தணும். நாம இல்லை, அந்த வேலையில நம்மளால போக முடியாது, பண்ணவும் முடியாது. ஒரு கோடி கொடுத்தாலும் வேணாம். அப்போ கிட்டத்தட்ட இந்த வேலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 78,000 அமெரிக்க டாலர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வருடத்துக்கு ஊதியமாக கிடைக்குது. கிட்டத்தட்ட நம்முடைய இந்திய மதிப்புல பார்த்தீங்கன்னா 63 லட்ச ரூபாய் வருஷத்துக்கு சம்பளமாக கொடுக்குறாங்க. அந்த எம்பால்மர் வேலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் அதிகமாக ஆர்வம் காட்டுறதில்ல அப்படின்றத அந்த அறிக்கையில சொல்லியிருக்காங்க. இதுக்கு அடுத்தபடியா ஒரு முக்கியமான வேலை இருக்கு. என்ன வேலைன்னு நம்ம பார்த்துருவோம். குற்றம் நடந்த இடங்களை சுத்தம் செய்தல். அதாவது பார்த்தீங்கன்னா திடீர்னு வந்து ஒரு பெரிய குற்றம் நடந்திருக்கும், சில பேரை கொன்னு இருப்பாங்க, சில பேரை வெட்டி போட்டிருப்பாங்க, சில பேரை சுட்டு இருப்பாங்க, ஒரு பாம்பு வெடிச்சிருக்கும், பாம்பு வெடிச்சு உடல்கள்லாம் செதறி கிடக்கும். இது மாதிரி நீங்க சாதாரணமாக எடுத்துக்கூடாது இல்லையா? ஒரு பெரிய ஆக்சிடென்ட் வந்திருக்கும், ஒரு 50-60 பேர் இறந்துருப்பாங்க, உடல் சிதறி ஆகும், ஒரு மாதிரி வித்தியாசம். அதாவது குற்றம் நடந்த இடம், அது எல்லா குற்றமும் சரி, எந்த குற்றமாக இருந்தாலும் சரி. ஸோ இந்த இடத்த இது மாதிரி விஷயத்த செய்யக்கூடிய விதத்துல பார்த்தீங்கன்னா மக்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஆர்வம் இல்லை, அவங்க வந்து விரும்ப மாட்டாங்க அந்த வேலையை. ஆனால் இதுக்கு அதிகப்படியான சம்பளம் இருக்கு, ஆனால் மக்கள் வந்து விரும்பல. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அமெரிக்க டாலர் மதிப்புல $72,000 வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்க டாலர் மதிப்புல வந்து சம்பளம் கிடைக்குது வருஷத்துக்கு. ஆனால் இந்திய ரூபாய் மதிப்புன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 62 லட்சம் ரூபாய் வருஷத்துக்கு வந்து நம்ம சம்பாதிக்கலாம். இப்படி சம்பளம் அதிகமாக கொடுக்கக்கூடிய வேலையாக இருந்தாலும் இந்த குறிப்பிட்ட வேலைகள்லாம் பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து அதிக அளவில் ஆர்வம் காட்டுறதில்ல, விரும்புறதில்ல, வேலைக்கு போய் செய்யணும் அப்படின்னு வந்து மக்கள் வந்து அதை அவாய்ட் பண்றாங்க அப்படின்றதான் இந்த ஆய்வறிக்கையில சொல்லியிருக்காங்க. உலகத்துல நாம எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வேலை இல்லை வெட்டி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரோல் போட்டு உட்காந்து தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி வேலைகள் இருக்கு, ஆனா இவ்வளோ சம்பளமும் அதிகமா இருக்கு. டாப் வந்து பார்த்தீங்கன்னா சுரங்க தொழில் தான், 1 கோடி அப்பு. ஸோ இது மாதிரி வேலைலாம் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த வேலையெல்லாம் செய்யக்கூடிய விதத்துல மக்கள் வந்து தயாராக இல்லை அப்படின்னு சொல்றாங்க. எல்லா ஃபெசிலிட்டியும், எல்லா அடிப்படை வசதிகளும், அடிப்படை அவங்க சேஃப்டி பிபிஸும் எல்லா விஷயமும் கொடுத்தும் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேலையை செய்யறதுக்கு மக்கள் தயாராக இல்லை அங்கே வெளிநாடுகள்ல அப்படின்ற விஷயத்தான் பார்த்தீங்கன்னா அந்த ஆய்வறிக்கையில சொல்லியிருக்காங்க. ஸோ இது மூலியமா கண்டிப்பா எந்தெந்த வேலைக்கெல்லாம் ஆட்கள் வந்து வரமாட்டாங்க அப்படின்ற விஷயத்தை நீங்களும் தெரிஞ்சிட்டு இருப்பீங்க. எந்த வேலைக்கெல்லாம் வெளிநாடுகள்ல அதிக சம்பளம் கொடுக்குறாங்க அப்படின்ற விஷயத்தை தெரிஞ்சிட்டு இருப்பீங்க. குறிப்பா எம்பால்மர் அப்படின்ற ஒரு வேலை இருக்கு, அது என்ன வேலை அப்படின்ற விஷயத்தை இன்னைக்கு நீங்க புதுசா தெரிஞ்சிட்டு இருப்பீங்க. ஸோ கண்டிப்பா இந்த பதிவு வந்து உங்க எல்லாருக்குமே ஒரு ஆச்சரியமூட்டும் விதத்துல இருந்திருக்கும், ஒரு அதிசயமாகவும் இருந்திருக்கும். ஸோ கண்டிப்பா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. அப்படியே ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பாருங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடுற இது மாதிரியான அற்புதமான தகவல் உங்களுக்கு தெரிஞ்சிட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.